Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஒரு ஷல்வார் பாட்டம் எப்படி வெட்டி தைக்கிறது அப்படின்னு ஈஸியான முறையில் செஞ்சு காட்டலான்னு இருக்கேன். இந்த மாதிரி மெட்டீரியல் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து நான் டிமார்ட்டில் ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். We neck, அவங்க வந்து we neck மாதிரி இப்படி வச்சுருந்தாங்க. அதனால் இதை வந்து நான் எனக்கு we neck வந்து இல்லாமல் இருக்கவும் சரி இந்த மாதிரி ஒரு டாப் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு வாங்கியிருந்தேன். இதுக்கு வந்து ஷால் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பாட்டம் மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி மெட்டீரியலை நான் கெதர்ட் pant இல்லாமல் சும்மா நார்மல் pant வந்து எப்படி தைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லி காட்டலான் இருக்கேன். பாருங்கள், இந்த மெட்டீரியல் தான் வச்சுருந்தாங்க. நம்ம நாலாக மெட்டீரியலை இந்த மாதிரி மடித்து முதல்ல போட்டுக்கலாம். போட்டதுக்கு பிறகு நம்மளுக்கு வந்து ஒன் ஃபோல்டு வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல டூ இன்ச்சஸ் வந்து பெல்ட்டுக்காக எடுத்துக்கோங்க. முதல்ல மேலால் வந்து டூ இன்ச்சஸ் ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்கேலில் அந்த மாதிரி ஒரு லைன் ஒன்று வரைஞ்சிருவோம். டூ இன்ச்சஸுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்கேலில் வரைஞ்சிருங்க. வரைஞ்சதுக்கு பிறகு நம்ம அதுக்கு பிறகு வந்து இந்த ரெண்டு இன்ச்சஸில் இருந்து தான் நம்ம இப்போ இந்த ரெண்டு இன்ச்சஸில் இருந்து நம்மளுடைய கீழ் உயரத்தை எடுக்க போகிறோம். கீழ் வந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ். இந்த தேர்ட்டீன் இன்ச்சஸ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹிப் சைஸை நாலால் டிவைட் பண்ணிவிட்டு அதில் வர்ற விடையோட மூணு இன்ச்சஸ் லூஸுக்கு வச்சிடணும். வச்சுட்டா பதிமூணு வரும். ஸோ இந்த பக்கமும் அந்த பக்கமும் பதிமூணு மார்க் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது ஹிப் சைஸ் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை இடுப்பு சைஸில் இடுப்பு கீழ்ப்புறம், அதாவது நம்ம உட்கார்ற இடம் இருக்கே சீட் சைஸுன்னு சொல்லி அந்த சைஸை தான் நம்ம அளக்கணும். அது ஃபார்ட்டி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா வந்துடும், தேர்ட்டீன் இன்ச்சஸ் வரும். இப்போ இந்த தேர்ட்டீன் இன்ச்சஸை நம்ம இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே ஹிப்புக்கு வெயிஸ்ட்டுக்கு வந்து டூ இன்ச்சஸ் பெல்ட் பட்டி கீழே அங்கேருந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ், அதாவது மொத்தமாக ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் நம்ம இதில் எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு இதே தேர்ட்டீன் இன்ச்சஸ் அந்த பக்கமும் எடுத்துடணும். தேர்ட்டீன் இன்ச்சஸ் எடுத்துகிட்டு நேராக ஒரு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் ஒன்று போட்டு நம்ம வெயிஸ்ட் மெஷர்மெண்ட்லேருந்து கீழே ஒரு லைன் வரைஞ்சிக்கணும். இப்போ வெயிஸ்ட் மெ மெஷர்மெண்ட் வந்து நமக்கு எவ்வளோ வருதோ அதையும் ஃபோரால் டிவைட் பண்ணணும். இப்போ பாருங்கள், வெயிஸ்ட் வந்து எனக்கு டுவெல் இன்ச்சஸ் வருது. அதாவது வெயிஸ்ட் மெஷர்மெண்ட் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா அதை ஃபோரால் டிவைட் பண்ணி அதை டூ இன்ச்சஸ் தையலுக்கு வச்சிடணும். அப்போ நமக்கு எனக்கு டுவெல் இன்ச்சஸ் வருது. இப்போ ஒவ்வொருத்தரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஃபார்ட்டினா டுவெல் இன்ச்சஸ் வரும், தேர்ட்டி எயிட்னா அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் படும். இதிலேருந்து நீங்கள் தேர்ட்டீன் இன்ச்சஸ்க்கு நேராக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல் ஷேப்பில் வரைஞ்சிக்குங்க. இந்த எல் ஷேப்லேருந்து ஒன் ஒன்றரை இன்ச்சஸ் மாதிரி நீங்கள் இந்த த்ரீ இன்ச்சஸ் மாதிரி நீங்கள் இதுக்கு எடுத்துக்கணும். இப்போ இந்த த்ரீ இன்ச்சஸ் எடுத்துக்கணும். இந்த த்ரீ இன்ச்சஸ்லேருந்து தான் கீழ் பக்கு கீழ் பக்கத்துக்கு நம்ம பாட்டம் கீழ் பக்கம் வரைக்கும் நம்ம அந்த த்ரீ இன்ச்சஸை தான் இது பண்ண போகிறோம். முதல்ல பெல்ட்டு டூ இன்ச்சஸ் வரைஞ்சிக்கிட்டோம். அங்கேருந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் கீழுக்கு வ வரைஞ்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு வெயிஸ்ட் மெஷர்மெண்ட்லேருந்து தேர்ட்டீன் இன்ச்சஸ் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அங்கேருந்து இந்த மாதிரி தேர்ட்டீன் இன்ச்சஸ் ரெண்டு பக்கமும் எடுத்துட்டு இப்போ இதிலேருந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ண போகிறோம். இந்த த்ரீ இன்ச்சஸ்லேருந்து கீழ் பாட்டம் கீழ் பகுதி வரைக்கும் நேராக ஒரு லைன் ஒன்று போட போகிறோம். நமக்கு அகலம் எவ்வளோ பாட்டம் தேவை அப்படின்னு எனக்கு டென் இன்ச்சஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த டென் இன்ச்சஸ்க்கு அந்த த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து நேராக ஒரு லைன் போட்டிங்கன்னா பாட்டம் வந்துடும். ஹைட் வந்து தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், அதோட மேலே ஒரு டூ இன்ச்சஸ் பெல்ட்டுக்கு, கீழே ஒரு டூ இன்ச்சஸ் ஃபோல்டுக்கு. ஸோ அப்போ தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் மாதிரி நான் எனக்கு ஹைட்டுக்கு எடுத்திருக்கேன். இந்த தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ்லேருந்து நமக்கு கீழே எவ்வளோ வேணும், பத்தா பன்னிரெண்டா இல்லை எட்டா, அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சைஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ்லேருந்து நம்ம வந்து என்ன எடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் இன்ச்சஸில் வந்து நம்ம வந்து நான் எனக்கு வந்து டென் இன்ச்சஸ் கொஞ்சம் கால் அகலமாக வச்சு தைக்கலாம் அப்படின்னு நான் டென் இன்ச்சஸ் இப்படி எடுத்திருக்கேன். இந்த டென் இன்ச்சஸ் மார்க் பண்ணது வந்து பாருங்கள், அந்த டென் இன்ச்சஸ் வருது. எனக்கு டென் இன்ச்சஸ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் டுவெல் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பேகி pant மாதிரி வரும். இப்போ மேலே த்ரீ இன்ச்சஸ் வச்சுருக்கோமே, அந்த த்ரீ இன்ச்சஸ்லேருந்து இந்த டென் இன்ச்சஸ்க்கு நேராக ஒரு லைன் ஒன்று நம்ம வரைஞ்சிக்க போகிறோம். இப்படி நேராக ஒரு லைன் ஒன்று நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ வரைஞ்சிட்டு இதில் தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான pant இது. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். தச்சு ஒரு டென் மினிட்ஸில் வெட்டிட்டோம்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் இதை ஈஸியாக தச்சிடலாம். இப்போ இந்த நம்ம ட்ரா பண்ணியிருக்க பகுதியெல்லாம் ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த எல் ஷேப்பில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சஸ் மாதிரி மார்க் பண்ணி யூ ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக நம்ம ரவுண்டாக வந்து ஒரு கர்வ் வரைஞ்சிக்கணும். நான் இதை வந்து வரையும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஒன் ஒன்றரை இன்ச்சஸ் மாதிரி இப்படி நீங்கள் வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் இது ஃபுல்லாக நம்ம வரைஞ்சிருக்க பகுதிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். இது வந்து நீங்கள் இலாஸ்டிக்கோ இல்லை கி இடுப்புக்கு வந்து நீங்கள் வந்து பெ சும்மா பெல்ட் பட்டி மாதிரி எதுவும் போட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸி, குயிக்காக நீங்கள் இந்த மாதிரி வீட்டுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி தச்சுக்கலாம். நீங்கள் சுடிதாருக்கு தான் அப்படின்னு இல்லை, நீங்கள் வீட்டுக்கு கூட குர்த்தி pant, அதாவது நைட்டுக்கு வந்து பிஜாமா pant மாதிரி கூட நீங்கள் இதை ஃப்ரீயாக தச்சுக்கலாம். நைட்டில் வந்து டிஷர்ட் ஒன்றுக்கு போட ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து முதல்ல சைட் மேல் சைடு ரெண்டும் தச்சுட்டும் கீழே மடித்து தச்சுட்டு தைக்கலாம். அப்படி இல்லாட்டி கீழ் சைடு ரெண்டையும் தச்சுட்டு மேல் சைடு ரெண்டையும் தச்சிங்கனாலும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து கீழே வந்து டூ இன்ச்சஸ் நான் மடித்து தைக்கிறதுக்கு வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இந்த பக்கம் ஒன் இன்ச் அந்த பக்கம் ஒன் இன்ச், அதாவது மடித்து தைச்சிங்கன்னா ஒன் இன்ச்சஸ் ஒன் இன்ச்சஸ் வச்சிங்கன்னா டூ இன்ச்சஸ்க்கு மடித்து தைக்க சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இதை கீழே மடித்து தச்சிடலாம். மடித்து தச்சுட்டு நம்ம டபுளாக வந்து ஒரு தையல் போட்டுக்குவோம். இது ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு திருப்பி கொஞ்சம் அந்த கீழே முடிகிற இடத்துல இன்னொரு தையல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு தையல் போட்டிருக்கேன். ரெண்டு தையல் போடும் பொழுது நமக்கு ஃபினிஷிங் நல்லா வந்துடும். இப்போ இதை வந்து நான் தச்சிட்டேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீழே தைச்சதுக்கு பிறகு அந்த சைட் பகுதியில் வந்து நம்ம அந்த பாட்டம்லேயே நான் இன்னொரு தையல் ஒன்று போட்டுக்கிறேன். அதாவது கீழ் பகுதியிலேயே நான் ரெண்டு தையல் போட்டுக்கிறேன். அப்போ நீ நல்லா ஃபினிஷிங் வர்றதுக்காக இன்னொரு தையலும் நான் அதில் போட்டுக்கிறேன்.
இப்போ சைடு வந்து டென் இன்ச்சஸ்க்கு நான் வச்சுருந்தேன். இப்போ நம்ம அதில் ஒரு ஆஃப் அன் இன்ச்சஸ் மாதிரி வச்சு சைடை முதல்ல ஒரு ஒரு பாட்டமில் சைடை தச்சு எடுத்துட்டு அதுக்கு பிறகு இன்னொரு பகுதியில் இன்னொரு கால் பகுதியில் உள்ள சைடை நம்ம தச்சிட போகிறோம். இப்போ இது ரெண்டு சைடையும் தைச்சதுக்கு பிறகு நமக்கு அந்த மிடில் உள்ள பகுதியை நம்ம ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மற்ற பகுதியையும் நம்ம சைடை தச்சுக்குவோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. இப்போ இதை வந்து ரெண்டையும் நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டும் தைச்சதுக்கு பிறகு இந்த நடுவில் அந்த யூ ஷேப்பில் வருதே இந்த இந்த இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு இடுப்பு பக்கத்தை நம்ம மடித்து தைச்சிட்டோம்னா வேஸ்ட் பகுதியை அதில் நீங்கள் லேஸோ இல்லை லாஸ்டிக்கோ போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், இந்த சைஸ் இந்த சைடையும் நம்ம தச்சிக்கிறோம். தைச்சதுக்கு பிறகு நம்ம இடுப்பையும் மடித்து தைச்சிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. ஏன்னா சில நேரங்களில் பிரிய பார்த்தாலும் பார்க்கும். ஆனால் இது வந்து இந்த கீழ் அதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி யூ ஷேப்பில் தச்சு எடுத்துக்குங்க. தச்சு எடுத்ததுக்கு பிறகு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து மடித்து தைச்சிக்குங்க. இடுப்புக்கு நல்லா மடித்து தைச்சிட்டு லாஸ்டிக்கோ பெல்ட்டோ போட்டுக்குங்க. இந்த பாருங்கள், இப்படி வந்துருச்சு. இதுக்கு லாஸ்டிக்கோ பெல்ட்டோ போட்டுட்டிங்கன்னா ஃபினிஷிங் நல்லா வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. இந்த இப்போ இடுப்பு பகுதியை நான் தைக்க போகிறேன். தைச்சிட்டு சின்ன பெல்ட் மாதிரி தைச்சிருந்தேன், அதை நான் இதில் போட்டுக்கிறேன். நான் லாஸ்டிக் போடலை, பெல்ட்டு தான் தைச்சிருந்தேன். பெல்ட்டை தைச்சிட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கிறேன். பண்ணினதுக்கு பிறகு ஜா உள்ளார நான் வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன் பெல்ட்டை. நம்ம இன்சர்ட் பண்ணதுக்கு பிறகு இப்போ இந்த பேண்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பேண்ட்டில் எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்ட் பெல்ட் ஒன்று போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம கீழே வந்து மடித்து தைச்சிட்டேன் ஒரு பக்கத்துக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம ஓகே இந்த பெல் இது பாட்டம் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது நைட்டுக்கும் நைட் வேர் மாதிரியும் நீங்கள் இந்த மாதிரி காட்டனில் வாங்கி தைச்சி போட்டுக்கலாம். ரொம்பவே சீப்பாகவே முடிஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபினிஷிங் நல்லா வந்திருக்கு. இப்போ நீங்கள் இந்த இடத்துலலாம் ரெண்டு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா பிரிய பார்க்காது. ஸோ நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி பேண்ட் நீங்களே தைச்சி பாருங்கள். மெட்டீரியல் வாங்கி டூ மீட்டர்ஸ் வாங்கினீங்கன்னா கூட போதும். ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக த்ரீ குவார்ட்டர் மாதிரி தைக்கணும் ஒன் அண்ட் ஆஃப் மீட்டர் வாங்கினீங்கனாலுமே உங்களுக்கு போதும். நல்லா தைச்சி இது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.